Seychelles இல் நல்ல மழைங்க இன்றைக்கி. இன்றைக்கி ஒரு சூப்பரான விஷயம் காட்ட போகிறேன் உங்களுக்கு. ஒரு மரம், அது என்ன மரம்னு நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்களா, மலைச்சாரலில் அப்படியே அந்த மரம் இருக்குது. இது என்ன மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை மரம். பிரியாணி இலை பாருங்க, இலை தான் பார்த்தீங்களா. ஸோ காசு கொடுத்து வாங்க வேண்டாம். நீங்கள் பிரியாணி போனோன்னா இங்கே வந்து பறித்து போட்டு ஒரு ரெண்டு வாரம் கழிச்சுன்னா நல்லா காஞ்சிரும். காஞ்ச அப்புறமா பிரியாணியில் போட்டுக்கலாம். பாருங்க. ஓகே, ஸோ இதுதான் இன்றைய வீடியோ. யாரோ உடச்சிருக்காங்க, நான் ஃபுல்லாக அதை உடைக்க முடியல, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். உடச்சிருக்காங்க, நான் உடைக்க முடியல, அப்படியே காஞ்சிருச்சு. மேலே ஏறி பறிக்கணும். கீழே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கார்பன் டஸ்ட் இருக்குது, ஸோ அதை எடுக்கலை. ஸோ மேலே இருந்து தான் எடுக்கணும். ஓகே, பாய்.